ஹாய் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sowmiya's kitchen. இன்னைக்கு ட்ரெண்டிங்காக போகுதுப்பா என்ன கேரமல் புட்டிங்கா. அது எனக்கு செய்ய தெரியாது, இன்னைக்கு செஞ்சு பார்க்கலான்னு பார்க்குறேன். வாங்க என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பன்னு, முட்டை, பால், சுகரு, இதுதான்பா. சாப்பிடு. க்ளோஸ் பண்ணி இப்படி வைக்கலாம்ப்பா. வெந்துருச்சான்னு பார்க்கலாம்ப்பா. ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குப்பா. இங்கே பாருங்கப்பா, ஃப்ளஃபியாக தான். ஏன் கட் பண்ணி காட்டுறேன்ப்பா, ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம, ட்ரை பண்ணி பாருங்க. நாங்கள் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் செஞ்சு பார்த்தோம். பாருங்க, சூப்பராக இருக்குது.